Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை அவரை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் பதினாலாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. நான் மழையில்லாதபடிக்கு வானத்தை அடைத்து அல்லது தேசத்தை அழிக்க வெட்டி கிளிகளுக்கு கட்டளையிட்டு அல்லது என் ஜனத்திற்குள் கொள்ளை நோயை அனுப்பும்போது என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். நல்ல கவனிங்க, இந்த கொள்ளை நோயோ அல்லது அப்போ வெட்டி கிளிகள், அந்த நீங்கள் எகிப்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயும் ஆரோனையும் கொண்டு அழைத்து வரும்படி தேவன் அழைத்து வரும்பொழுது அங்கே அப்போ அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்தில் கொள்ளை நோய் வந்தது, வெட்டி கிளிகள் வந்து. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த கொள்ளை நோய் வராதபடி கர்த்தர் காத்தார். அப்போ பத்து வாதைகள் அணுகாதபடி கர்த்தர் காத்தார். அதே போல தான் இங்கே பாருங்க, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, ஒரு ஒரு நோய் வருதுன்னா ஒரு பாவத்துக்கு எதுவான இப்போ கொடூரமான நோய்கள் வருகிறதென்றால் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழும் பொழுது, தேவனுக்கு பிரியமில்லாத செயல்களை செய்யும் பொழுது அப்படிப்பட்ட பாவத்தின் நிமித்தமாக சில வியாதிகள் வருகிறது என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். ஆனால் அதற்கு பாருங்கள், இங்கே பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட இயேசுவை அறிந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன செய்யணுமா? ஜனங்கள் தங்களை தங்களை என்ன பண்ணணுமா? தாழ்த்தி ஜெபம் பண்ணி இயேசுவின் முகத்தை தேடணும். பொல்லாத வழிகளை, அந்த பாவத்தின் வழிகளை விட்டு நாம் என்ன பண்ணணுமா? அப்போ வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போ என்ன செய்யணும்னா நம்மளை தாழ்த்தி ஜெபம் பண்ண வேண்டும், அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, வெக்கப்பட்டு போனதில்லை என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்படியாய் நாம் இந்த வசனத்தின் பிரகாரம் நம்மை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம், பொல்லாத வழிகளை விட்டு விலகுவோம், பாவத்தை விட்டு விலக கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டு அறிக்கையிடுங்கள். இப்படிப்பட்ட வியாதியை விலக்கி கர்த்தர் காத்து நடத்துவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்தில் ஒரு விசையாக எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்தில் தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதி. பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.